கிட்டத்தட்ட நூறாண்டு கால இனப்பிரச்சனை, முப்பது ஆண்டு கால ஆயுத போராட்டம், ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுடைய மரணம், ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான போராளிகளுடைய மரணம், பத்து லட்சத்திற்கும் அதிகமான தமிழர்கள் புலம்பெயர்ந்து மற்ற நாடுகளில் குடியமர்த்தப்பட்டது. இப்படி மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருப்பதுதான் ஈழ பிரச்சனை. முதல் கேள்வி, தியாகி திலீபனை பற்றி தெரியுமா?
திலீபன் ஐடியா இல்லை சார்.
பிரபாகரன் கூட இருந்தவர் தானே திலீபன்.
ஈழம் திலீபன் ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
ஈழம் திலீபன் சத்தியமா தெரியாதுங்க.
தெரியலங்களே.
ஃபர்ஸ்ட் உண்ணாவிரதம் இருந்துட்டு ஈழத்துக்காக உயிரை விட்ட ஒருத்தர் அவர். அது வந்து ஸ்பார்க், அங்கிருந்து தான் ஸ்பார்க் வந்தது. ஏன்னா உண்ணாவிரதம் நிறைய பேர் இருக்காங்க, பட் அந்த மாதிரி இருந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்து இல்லாம போனவரும் அவர்.
அடுத்த கேள்வி, ஈழம்ல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு தெரியுமா?
நம்மளுடைய இடம் நம்மளுக்கு தேவை. நம்மளது வந்து ஸ்ரீலங்கா, நம்மளது தமிழ்நாடு கூட தான் இருந்தது. அது பார்டர்ல பிரிஞ்சதுக்கு அப்புறமா, கடல் அரிப்பு வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறமா tamil ஈழம்ன்றது ஒன்று வந்து கட் ஆயிடுச்சு. அது வந்து ஸ்ரீலங்கா எங்களுடைய இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள வந்து ஒரு செகண்டரி சிட்டிசனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழர்கள் போய் அங்க போய் எல்லாம் அங்கேருந்து குடிபெயர்ந்து அங்க போனவங்கலாம் எங்களுக்கு தனியா ஒரு ஸ்பேஸ் வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு இலங்கை கவர்மெண்ட் கொடுக்க ரெடியா இல்ல. அதான் ஈழ பிரச்சனை ஆக்சுவலா.
அங்க வந்து நார்த் ஸ்ரீலங்கால வந்து அவங்களுக்கு தனி இடம் வேணும், தனி கண்ட்ரி வேணும் அப்படின்ட்டு அவங்க அங்க இருக்க தமிழர்கள். ஸோ ஸ்ரீலங்கா அவங்க வந்து நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நாளாக ஃபைட் போயிட்டு இருக்கு அவங்க ஸ்ரீலங்கா பீப்புளுக்கும் அங்கேயும்.
தனி நாடு கேட்டு போராடுறாங்க. ஸோ அவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது நம்மளோட உரிமை, தமிழர்களோட உரிமை. நம்ம உரிமைக்காக நம்ம போராடுறோம்.
அடுத்த கேள்வி, ஈழ பிரச்சனையை பேசக்கூடிய அரசியல் தலைவர்களை எப்படி பாக்குறீங்க?
ஈழ பிரச்சனை வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ரொம்ப தப்பு தான்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்க எந்த அரசியல்வாதிகளும் சரியில்லை. எல்லாருமே அவங்களோட பேரை அவங்க டெய்லி நியூஸ்ல அவங்களோட பேர் வரணுங்கிறதுக்காக எல்லா திங்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க.
தெரியாது. அது அது சாக்கடை அவ்வளோ அந்த கீழே ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி சாக்கடை.
எல்லாரும் உணர்வுகள் இருந்தது, ஆனாலும் அதை செயல்படுத்த முடியல. அதுதான் முக்கிய காரணம்.
வைகோ, ஒரு சீமான், பழ நெடுமாறன், இவங்களெல்லாம் வந்து ஈழத்தமிழர்களை பயன்படுத்தி தான் இவங்க முன்னேற்றமே.
அரசியல்வாதிங்க அவங்களுக்கு அரசியல் பண்ண மட்டும் தான் தெரியும். அவங்களுக்கு இது வரைக்கும் சால்வ் பண்ணல. இங்க இருக்கிறவங்களும் சால்வ் பண்ணல, அங்க இருக்கிறவங்களும் சால்வ் பண்ணல.
இந்த பகுதியுடைய இறுதி கேள்வி, ஈழத்தமிழர் பிரச்சனையில இந்தியாவோட நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
ஸ்ரீலங்காலே பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாதான் உண்டு. ஸோ அது இந்தியா கொண்டு வந்து இவங்க இங்க அரசியல் பண்றதுல அவங்களுக்கும் வேஸ்ட் தான். ஸோ அங்கேயே அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது தான் பெஸ்ட்.
இவங்க ஆரம்பத்தில் விட்டு கொடுத்துட்டாங்க, மறுபடியும் அதை ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க, பெருசா சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் பண்ணா இவங்களுடைய பாலிடிக்ஸ் ப்ராப்ளம் வரும். அதனால அவங்கள அப்படியே தான் வச்சிருப்பாங்க, இவங்க அப்படியே தான் இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சப்போர்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டில் நிறைய சப்போர்ட் இருக்கு, பட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணல.
காங்கிரஸ் அரசாங்கம் வந்து ஈழ அந்த தமிழர்களை பழிவாங்கிறது தான் அதனுடைய குறிக்கோள்.
மீன்பிடி பிரச்சனையே தீர்க்க முடியல நம்மளால, அப்புறம் அதை மட்டும் எப்படி தீர்க்க போறாங்க? இருக்கிறது இப்ப நான் ரீசெண்டா கேள்விப்பட்டேன் என்னன்னா, ஸ்ரீலங்கால இருக்க ஒரு ஒரு tamil பேர் கொண்ட ஒரு ஒரு ஊரும் கிராமத்தையும் மாத்திட்டு ஸ்ரீலங்கன் லாங்குவேஜ்ல மாத்திரதா கேள்விப்பட்டேன். ஸோ போற பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்னு ஒன்று அங்கே இருந்தே தெரியாம போயிட்டு கொஞ்ச நாள்.
Tamil பேசும் மக்களுக்கு மாகாண சுயாட்சி, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் வாழக்கூடிய tamil மக்களுக்கு பாதுகாப்பு, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியை ஒன்றாக இணைப்பதற்காக வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகளை உள்ளடக்கிய ஜெயவர்தனே மற்றும் ராஜீவ்காந்தி ஒப்பந்தம்ங்கிறது கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தம்ங்கிறது எந்த விதத்திலையும் விடுதலை புலிகள்கிட்ட எந்த விதமான ஆலோசனையும் கேட்காம முடிவெடுக்கப்பட்ட ஒப்பந்தம். ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. இந்த கையெழுத்திட்ட அடுத்த நாளே ஜெயவர்தனே என்ன சொல்றாருன்னா, tamil ஈழ மக்களுக்கு என்று தனி தாயகம் என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு சொல்றாரு. அதே போல ஆகஸ்ட் ஆறாம் தேதி வானொலியில என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் இதை இணைக்கிறதுங்கிறது தற்காலிகமான ஒரு விடயம் தான், அதனால சிங்களம் பேசக்கூடிய மக்கள் எந்த நேரத்திலையும் பயப்பட தேவையில்லை, ஒரு ஒரு ஆண்டுக்கு அப்புறமாட்டி ஒரு வாக்கெடுப்பு நடத்தி இந்த முறையை ரத்து செஞ்சிடலாம், அந்த வாக்கெடுப்புக்காக தானே களத்துல இறங்கி பிரச்சாரம் செய்ய போவதாக வெளியிடுறாரு. இந்த ஒப்பந்தத்துல மேலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுற மாதிரி இந்தியால இருந்து அமைதிப்படைங்கிறது இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த அமைதிப்படையிட்ட விடுதலை புலிகள் தங்கள் கரங்களில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாத்தையுமே ஒப்படைச்சிடணும். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கான பாதுகாப்புக்கு இந்திய அமைதிப்படை பொறுப்பேற்றுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி விடுதலை புலிகள் தங்களுடைய உயிரினும் மேலாக போற்றப்படக்கூடிய ஆயுதங்களை எப்படி இந்திய ராணுவத்தினர்கிட்ட கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே திகைப்புல இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில தான் பிரபாகரன் சுதுமலையில மிகவும் உணர்ச்சிகரமான ஒரு பேச்சை நிகழ்த்துறாரு. அந்த பேச்சுல என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இந்தியாவை நேசிக்கிறோம், இந்திய மக்களை நேசிக்கிறோம், இந்திய வீரர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்குவதில் எங்களுக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. அதனால எங்களுடைய ஆயுதங்களை அந்த ராணுவ வீரர்கள்ட்ட நாங்க கொடுத்துறோம், எங்களுடைய பாதுகாப்புக்கு முழுமையான பொறுப்பை இந்த இந்திய அமைதிப்படை அப்படிங்கிறது ஏத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா தலைவர் பிரபாகரனுக்கு உறுதியா தெரியும், ஜெயவர்தனே தன்னுடைய சூழ்ச்சியினால ராஜீவ்காந்தியை வீழ்த்தி இந்தியாவிற்கும் விடுதலை புலிகளுக்கும் பகைமையை உருவாக்க போறாரு அப்படிங்கிற விஷயம். இந்த சூழ்நிலையில தான் இந்திய அமைதிப்படை இலங்கைக்கு வருது. இலங்கையில பலாலின்ற இடத்துல இந்திய அமைதிப்படையுடைய தலைமையகம் இருக்கு. அங்கிருந்து இந்த அமைதிப்படையுடைய தலைவராக இருக்கக்கூடிய தீபிந்தர் சிங்ன்றவர் உடனடியாக வந்த உடனேயே யாழ்ப்பாணத்திற்கு போய் புலிகள் தலைவர் பிரபாகரனை பாக்குறாங்க. அங்கே போய் பிரபாகரன் அவர்கள்ட்ட ஆயுதங்களை ஒப்படைக்குமாறு கேட்கிறாரு. பலாலியில வச்சு விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் அனைத்தும் அமைதிப்படையிட்ட ஒப்படைக்கப்படுது. இதற்கு பிறகுதான் இந்தியாவுடைய உளவு நிறுவனமா இருக்கக்கூடிய ரா அப்படிங்கிற அமைப்புடைய கைவரிசை இலங்கையில ஆரம்பிக்குது. விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய E N D L F, E P R L F, TELO இந்த இயக்கத்திற்கெல்லாம் பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்குது இந்தியா. அதே சமயத்துல இந்திய ராணுவம் பயன்படுத்தக்கூடிய மிக நவீன ரக துப்பாக்கிகள்லாம் அந்த இயக்கத்தவர்கள் கரங்கள்ல கொடுத்து பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி துரோக குழுவை சார்ந்த நூத்தி ஐம்பது பேருக்கு இந்திய அரசு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்குது. இத பிரபாகரன் அவர்கள் ஜெனரல் ஹர்கிராஜ் சிங்குடைய பார்வைக்கு கொண்டு போறாரு. அப்ப இந்தியாவுடைய இலங்கை தூதுவராக இருந்த ஜே என் தீட்சித் அப்படிங்கிறவரு இது இந்தியால இருந்து வந்த உத்தரவு, அதைத்தான் நாங்க பிரயோகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. இதே போல செப்டம்பர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவுடைய இலங்கை தூதுவராக இருந்த ஜே என் தீட்சித் ஹர்கிராஜ் சிங்கை அழைச்சு பிரபாகரனை பலாலிக்கு பேச்சுவார்த்தை கூப்பிடுங்க, அவர் அங்கே வந்ததற்கு பிறகு அவரை சுட்டு கொன்றுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இது ராஜீவ்காந்தி கொடுத்த உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை இன்டர்வென்ஷன் இன் ஸ்ரீலங்கா அப்படின்ற புத்தகத்துல ஜெனரல் ஹர்கிராஜ் சிங் எழுதியிருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிங்கள ஜெயவர்தனே ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையுமே நடைமுறைப்படுத்தாம வச்சிருந்தாரு. அப்ப விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றணும், அதுபோல தமிழர் பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள குடியேற்றங்களை அகற்றணும், இங்கு இருக்கக்கூடிய ராணுவம் மற்றும் காவல்துறையை மூடணும், அதே சமயத்துல பயங்கரவாத சட்டத்தின் கீழே கைது செஞ்சிருக்கக்கூடிய அத்தனை போராளிகளையும் விடுதலை செய்யணும், இந்த மாதிரி கோரிக்கைகளை ஒரு மடல் மாதிரி எழுதி ஜே என் தீட்சித்துக்கு அனுப்புறாங்க. ஆனா அதற்கு எந்த விதமான பதிலுமே வரல. இந்த மாதிரி புலிகளுடைய கோரிக்கை உதாசீனப்படுத்தப்பட்டதுனால விடுதலை புலிகள் இயக்கத்துடைய அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருந்த திலீபன் சாகும் வரை உண்ணாவிரதம்னு களம் இறங்குறாரு. செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு திடல்ல இந்த உண்ணாவிரதத்தை தொடங்குறாரு. இந்த உண்ணாவிரதம் துவங்கப்பட்டதற்கு ரெண்டு நாட்களுக்குள்ளாகவே லட்சக்கணக்கான மக்கள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சு அந்த திடல்ல கூடி இருந்துடுறாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இந்த உண்ணாவிரத போராட்டம்ங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இந்தியாங்கிறது அகிம்சை வழியில போதிச்ச மகாத்மா காந்தி அவர்களை தேசப்பிதாவாக கொண்டிருக்கக்கூடிய நாடு. அப்படிப்பட்ட இந்தியாங்கிறது திலீபனுடைய உண்ணாவிரதத்தை திரும்பி கூட பார்க்கலைங்கிறது தான் உண்மை. இந்த சூழ்நிலையில தான் தலைவர் பிரபாகரன் திலீபனை போய் பார்க்கிறாரு. உணர்ச்சி வயப்பட்ட அந்த சந்திப்பிற்கு பிறகு திலீபனுடைய உண்ணாவிரத போராட்டத்தை பத்தி ஒரு மடல் தீட்டி ஜே என் தீட்சித்துக்கு அனுப்புறாரு. அதற்கு பிறகு ஜே என் தீட்சித், தீபிந்தர் சிங், தலைவர் பிரபாகரன் இவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையில எந்த விதமான முடிவுமே எட்டப்படல. லட்சக்கணக்கான tamil மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக அந்த உண்ணாவிரத திடல்ல கூடி இருக்கிறாங்க. காசியானந்தன் அவர்கள் அந்த நேரத்துல ஒரு கவிதை வாசிக்கிறாரு. தம்பி திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் இது தேவையா அப்படின்னு அந்த மேடையில பாடுறாரு. ஒட்டுமொத்தமா அங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திலீபனுடைய உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாம் செயலிழந்து சரியா பன்னெண்டு நாட்களுக்கு பிறகு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சரியாக காலை பத்து ஐம்பது மணிக்கு திலீபன் என்ற தியாக சுடர் அணைந்தது. ஆனால் இந்திய அரசிற்கு எதிரான கோபக்கனல் புலிகளுடைய நெஞ்சில் எழ ஆரம்பிச்சது. இந்திய அரசு ஈழ பிரச்சனையை எந்த அளவுக்கு கையாண்டிருக்கு அப்படின்றத பார்க்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சாஸ்திரி சிரிமாவோ ஒப்பந்தப்படி அஞ்சு லட்சத்திற்கும் அதிகமான தேயிலை தோட்டங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய தமிழர்களுடைய குடியுரிமைங்கிறது ரத்து செய்யப்பட்டு அவர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டாங்க. அதாவது காலங்காலமா இந்த தேயிலை தோட்டத்துல தங்களுடைய உயிரை கொடுத்து உழைச்சு அந்த மண்ணையே செழிப்பமா மாத்தின அந்த மக்களுடைய குடியுரிமைங்கிறது ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்தியா தமிழர்களுடைய நலன் பக்கம் கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கறேன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான், சீனா இந்த ரெண்டு நாடுகளோட தொடர்ச்சியான போருக்கு பிறகு இந்தியா இருந்துச்சு. அப்ப கண்டிப்பா இந்தியாவிற்கு இலங்கையுடைய ஆதரவுங்கிறது தேவைப்பட்டுச்சு. அதனால இந்தியா தன்னுடைய நலனுக்காக அந்த மலையக தமிழர்களுடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்காம அந்த நேரத்துல அமைதியா தான் இருந்துச்சு. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இன்று சிங்கள இனவெறி கட்சியாக உருமாறி இருக்கக்கூடிய ஜேவிபி கட்சியை சார்ந்தவர்கள் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. அந்த சூழ்நிலையில இந்தியா ஆயுதங்களை கொடுத்து இந்திய படையை அனுப்பி வச்சு அந்த கிளர்ச்சியை அடக்கி ஒடுக்குனுச்சு. அப்ப ஆயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் இலங்கை அரசுக்கு செஞ்ச இந்தியா தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போரின் போது இலங்கையுடைய தனிப்பட்ட இறையாண்மையில இந்தியா தலையிடாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல தான் பாகிஸ்தான் இருந்து கிழக்கு பாகிஸ்தானா இருந்த வங்கதேசத்திற்கு தனியா சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்தியா அப்ப இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கச்சத்தீவு அப்படின்ற சின்ன தீவை கொடுத்து இலங்கைன்ற ஒட்டுமொத்த பெரிய தீவையுமே தங்களுக்கு ஆதரவா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்துச்சு. ஆனா அதற்கு பிறகு உலகம் முழுவதும் பனிப்போர் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்துச்சு ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடத்துல. அப்ப இந்தியா ரஷ்யாவுடைய முகாம்ல இருந்துச்சு, இலங்கை அமெரிக்காவுடைய முகாம்ல இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் இங்கு இருக்கக்கூடிய போராளி இயக்கங்கள், அதாவது தனி ஈழம் வேண்டும் அப்படின்னு போராடக்கூடிய போராளி இயக்கங்களுக்கு இந்தியால வச்சு பயிற்சி கொடுக்கப்பட்டது. அதாவது இதை எப்படி பார்க்கலாம்னா, இலங்கையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும், அதற்கு போனஸ் கொடுத்தது தான் கச்சத்தீவு, அதற்கான மிரட்டல் கொடுத்தது தான் இந்த போராளிகளுக்கான பயிற்சியை தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் tamil eelam அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்திய அரசு செயல்பட்டதே கிடையாது. ஆனா இது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்திரா காந்தி அம்மையார் உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பா தனி tamil eelam அமைஞ்சிருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. உண்மைதான், தனி tamil eelam அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது. ஆனா இப்ப எப்படி இலங்கைன்ற ஒரு தீவுல தமிழர்கள் சிங்கள அரசுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காங்களோ அதே போல இந்த தனித்தமிழ் ஈழம்ங்கிறது கண்டிப்பா இந்திய அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நாடா தான் இருந்திருக்கும். அதற்கு பிறகு தங்களுடைய சாமர்த்தியத்தினால எப்படி விடுதலை புலிகள் இந்தியாவுடைய கட்டுப்பாடுகளை உடைச்சுக்கிறாங்கிறது அவங்களோட கையில தான் இருந்திருக்கும். ஆனா உண்மையிலேயே இந்தியாங்கிறது தங்களுடைய ஆளுமையை இலங்கை தீவுல காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இலங்கையில இருக்கக்கூடிய சிங்கள அரசுக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் போராளிகளுக்கும் தங்களுடைய உதவிகளை ரெண்டு பக்கமுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்றதுதான் உண்மை. ஆக மொத்தம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் இது எல்லாம் தங்களுடைய ஆளுமைகளை மற்ற தேசத்தின் மேல திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈழத்தமிழர்களுடைய எதிர்காலத்தை பகடைக்காயா வச்சு விளையாண்ட சூதாட்டம் தான் இந்த ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைக்கு பின்னால் நடந்த அரசியல்ங்கிறது. அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து இந்த saattai நிகழ்ச்சியில சவுக்கடி கொடுக்க காத்திருக்கோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dude vicky.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.